அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்திற்கு எதிராக 6 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. சப்ரகமு பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே, முன்னாள் கடற்படை பணிக்குழாம் பிரதானி மொஹான் விஜய் விக்ரம ஆகியோரினால் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. குறித்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்டுப்பாட்டு செயலாளர் ரேணுகா பெரேரா உள்ளிட்ட மூவர் ஏனைய மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, உயர் நீதிமன்ற நீதியரசர்களான அச்சல வெங்கப்புலி, சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர் குழாமினால் குறித்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
Parliament that I have received the determination of the Supreme Court in respect of the bill titled President's Entitlements Repeal, which was challenged in the Supreme Court under Article 121(1) of the Constitution.
அரசியலமைப்பின் பிரிவு 121 கீழ் 1 சரத்துக்கமைய உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கமைய சட்டமூலத்தில் உள்ள எந்த பிரிவும் அரசியலமைப்பின் எந்த ஒரு விதிக்கும் முரணாக இல்லை எனவும் சட்டமூலத்தை சாதாரண பெரும்பான்மை வாக்குகளால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
The Supreme Court has determined any provision of the Constitution and can be enacted by Parliament with a simple majority.